والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த பெயரை எவ்வளவு அழகான ஒரு பெயர், அர் ரபியா, வசந்தம் என்ற ஒரு பெயர். உண்மையிலுமே இந்த உலகத்திற்கு அவர்களது வருகைதான் வசந்தமாக இருந்தது. இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற இந்த எல்லா அருட்கொடைகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவே அல்லாஹ் நமக்கு அளித்தான். அவர்களால் நாம் இந்த மார்க்கத்தில் முஸ்லிம்களாக இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய வாழ்க்கை வரலாறுகளை தெரிவது, அவர்களை பின்பற்றுவது, அவர்களை நேசிப்பது, இதெல்லாம் ஈமானுடைய கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை எண்ணி மகிழ்ச்சி அடைந்ததற்காக அபூலஹபுடைய வேதனையே குறைக்கப்படுகிறது என்று ஹதீஸில் இருப்பதை பார்க்கிறோம். அபூலஹபுக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வேதனை குறை குறைக்கப்படுகிறது. பெருமானாருடைய பிறப்பை கேள்விப்பட்ட போது அவர் தன்னுடைய அடிமையை விடுதலை செய்தார் என்பதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரணாக இருந்து பாதுகாத்த காரணத்தினால் நரகவாதிகளில் குறைந்த வேதனை அபூ தாலிப் அவர்களுக்குத்தான். மூன்றாண்டு காலங்கள் மக்காவுடைய கணவாயிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் சிரமப்பட்ட நேரத்தில் பெருமானாரை இரவு நேரங்களில் எதிரிகளால் எந்த ஆபத்தும் வந்து விடாமல் அவர்களை பாதுகாத்தார். அவர் எல்லா கஷ்டங்களிலும் பெருமானாருக்கு உறுதுணையாக இருந்தார். அதனால் நரகத்தில் ஆக குறைந்த வேதனை அவருக்கு அளிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இஸ்லாத்தை ஏற்காத இந்த இறை மறுப்பாளர்கள் பெருமானாரோடு கொண்ட ஒரு தொடர்பினால் அவர்களுடைய வேதனை குறைக்கப்படுகிறது என்றால், அவர்களை ஈமான் கொண்டு அவர்களை நேசித்து அவர்களது வரலாறுகளை அறிந்து அவர்களை பின்பற்றிய மோமின்களுக்கு அல்லாஹ் எத்தகைய வெகுமதிகளை அளிப்பான் என்பதை நாம் இந்த இடத்திலே எண்ணி பார்க்க வேண்டும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை படிப்பதும் கேட்பதும் கூட